يا شباب، قصف جديد، قصف جديد يا شباب، قصف جديد، مبنى هيئة الأركان خالص.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஃபுட்டேஜ் சிரியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் மற்றும் பிரசிடென்சியல் பேலஸை இஸ்ரேல் பாம் போட்டு டெமாலிஷ் பண்ண வீடியோ தான். இப்போ டெமாலிஷ் பண்ணியிருக்கிற இந்த பிரசிடென்சியல் பேலஸ்லையும் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்லையும் பவரில் இருக்கிற குரூப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசாத் ரெஜிமுக்கு எதிராக சண்டை போட்டு 2025 ஜனவரி மாசத்துல இருந்து ஈரான் மற்றும் ஈரானோட ப்ராக்சிஸுக்கு எதிராக இருந்த ஒரு ரெஜிம் தான் இப்போ அந்த இடத்துல பவரில் இருக்காங்க. அந்த ரெஜிம் இஸ்ரேலோட நட்பாக இருக்கிறதுக்கு தான் அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இருந்தும் அங்கே இஸ்ரேல் பாம்ஸை போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ கரண்டாக சிரியாவில் நடந்துகிட்டு இருக்கிற கான்ஃப்ளிக்ட் தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், இஸ்ரேலோட பாம்பிங் அட்டாக்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு காலையில இருந்து சுமாராக 18 இடத்துல சிரியா முழுக்க இஸ்ரேலிஸ் அவங்களோட பாம்பிங் கேம்பெயினை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த பாம்பிங் கேம்பெயினை அவங்க நடத்துறதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைனாரிட்டி ரிலீஜியஸ் குரூப் சிரியாவோட சதன் மோஸ்ட் டிப்ல இருக்காங்க. இந்த குரூப்புக்கு அகேன்ஸ்டா பிரசிடென்ட் அல் ஷராவோட அகமத் அல் ஷரா, இப்போ அவர் தான் பவரில் இருக்காரு, அவரோட ஆர்மி பலவிதமான கிரைம்ஸில் ஈடுபடுறாங்க. இந்த குரூப்பை நிம்மதியாக வாழ விடுறதில்ல அப்படின்ற அந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இப்போது அல் ஷரா மேலே பாம்பிங் கேம்பெயினில் ஈடுபடுறாங்க. இப்போ இஸ்ரேலோட நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல் ஷராவோட ஃபோர்ஸஸ் மொத்தமாக அவங்களோட ஒட்டுமொத்த ஆர்மியில் ஒரு ஆள் கூட சதர்ன் சிரியாவில் இருக்கக்கூடாது. அந்த பகுதியை ஜுரூஸ் மக்களுக்கு ஒப்படைச்சிடணும். ஜுரூஸ் மக்களுக்கு அந்த பகுதியை ஆட்சி பண்ணுறதுக்கு ஒரு அட்டானமஸ் பவரையும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலனா இந்த பாம்பிங் கேம்பெயின் தொடரும் அப்படின்னு இஸ்ரேலிஸ் சொல்கிறாங்க. இப்போ ஜுரூஸ் அப்படின்றது ஒரு ரிலிஜியன். அந்த ரிலிஜியன் வந்து ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றின கூடுதல் இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியல. பட் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிரியாவில் இருக்கிற இப்போ கரண்ட் ரெஜிமுக்கும் ஜுரூஸ் மக்களுக்கும் ஆகாது. அண்ட் இந்த ஜுரூஸ் மக்கள் இதற்கு முன்னாடி அசாத் ரெஜிம் கூட சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றதும் இந்த கரண்ட் ரெஜிமோட குற்றச்சாட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜுரூஸ் மக்கள் வாழக்கூடிய இந்த சதர்ன் சிரியாவை சிரியன் கவர்மெண்ட்டோட இன்டகிரேட் பண்ணாதான் அல்ஷரா, பிரசிடென்ட் அகமது அல்ஷரா முழுமையாக சிரியாவை கண்ட்ரோலுக்கும் கொண்டு வந்த மாதிரி ஆகும். இப்போ சதன் மோஸ்ட் டிப்பில் ஒரு அட்டானமஸ் ஸ்டேட்டை வச்சுக்கிட்டு அதுவும் ஜுரூஸ் மக்களுமே கையில் ஆயுதத்தை எடுத்துகிட்டு போராடுறாங்க அப்படின்றப்ப உங்களுக்கு சதன் டிப்பில் ஒரு அட்டானமஸ் குரூப்பு ஒன்று தனியாக மிலிஷியா இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா சிரியாவை ஒருங்கிணைத்த மாதிரி ஆகாது இல்லையா? ஸோ அதனால தான் என்னதான் டெமஸ்கஸ் கண்ட்ரோலுக்கு எடுத்தாலும் இந்த சதன் மோஸ்ட் பகுதியும் இந்த குறிப்பிட்ட பிரசிடென்ஷியல் ரெஜிமுக்குள்ளே வரணும் அப்படின்ற நோக்கத்தில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆரம்பத்தில் இஸ்ரேல் என்ன சொன்னாங்க, நீங்கள் சண்டை போடுறதை நிறுத்திட்டு உங்களோட சோல்ஜர்ஸ் எல்லாத்தையும் சதன் மோஸ்ட் பகுதியிலேருந்து திருப்பி கொண்டு போனீங்க அப்படின்னா நாங்கள் எதுவும் உங்களை பண்ண போகிறதில்ல, நம்ம பீஸ் டாக்ஸில் ஈடுபடலாம் அப்படின்றத பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் கரண்ட்டாக நடந்துகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி ஃபைட்டிங்கை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க அகமது அல்ஷராவோட ரெஜிமும் துரூஸ் பகுதியில் இருக்கிற மிலிட்டன்ஸும். ஃபைட்டிங்கை மட்டும் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு டெம்பரவரி சீஸ் ஃபயருக்குள்ளே போனாங்க. பட் சோல்ஜர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க திருப்பி ரிட்ரீவ் பண்ணலை. டெம்பரவரி சீஸ் ஃபயர் இருந்தாலும் சதன் மோஸ்ட் டிப்பை நோக்கி பிரசிடென்ட்ரியல் ரெஜிமில் இருக்கிற வீரர்கள்லாம் போய்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ இஸ்ரேல் பண்ணியிருக்கிற இந்த காரியம் அப்படின்றது என்னதான் வெளியே இருந்து பார்க்குறப்ப துருஸ் மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் களமிறங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் இது துருஸ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள். ஏற்கனவே துருஸ் மக்களுக்கு எதிராக இந்த அல்ஷராவோட ரெஜிம் பயங்கரமாக கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களை வந்து நிம்மதியாக வாழ விடுறது இல்லை. இப்போது இஸ்ரேல் இவங்களுக்கு சப்போர்ட்டாக இந்த ரெஜிமோட பிரசிடென்சியல் பேலஸையும் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸையும் பாம்பு போட்டு தகர்த்துட்டாங்க அப்படின்றது இந்த ரெஜிமில் இருக்கிற வீரர்களுக்கு எந்த அளவுக்கு கோபத்தை கிளப்பும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டில் இத்தனை பாம்பிங் கேம்பெயின் நடந்துகிட்டு இருக்கிற தருணத்தில் சதன் மோஸ்ட் பகுதியை நோக்கி அவங்களோட வீரர்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த டெம்பரவரி சீஸ் ஃபயர் முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ அந்த மக்கள் எவ்வளோ தூரம் அவதிப்பட போகிறாங்க அப்படின்றது தெரியல. இப்போ இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக துருஸ் மக்களுக்கு ஆதரவாக களமிறங்கி இந்த மிலிட்டன் குரூப்பை கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியலை. ஏன்னா இஸ்ரேல் அவங்களோட பூட்ஸை உள்ளே இறக்கி சிரியாவில் சண்டை போட்டால் தான் இந்த ஒட்டுமொத்த மிலிட்டன் குரூப்பை அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியும். சும்மா ஏர் ஸ்ட்ரைக்ஸை மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது பெருசாக எதையும் பண்ண போகிறதில்ல, எதையும் மாற்ற போகிறதில்ல. பட் அப்படியே ஏர் ஸ்ட்ரைக்ஸை கண்டினியூ பண்ணணும்னாலே அதுலேயும் பெரிய முட்டுக்கட்டை இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் இப்போ கரண்ட்டாக இஸ்ரேலி ரெஜிமோட ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு இந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸை எப்படியா நிறுத்துறதுக்கு. ஸோ இஸ்ரேல் ஆரம்பித்த இந்த விஷயத்தை அவங்க முடிக்காமல் இப்போ பேக் அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பிரச்சனையும் துருஸ் மக்களுக்கு எதிராக திரும்பும். இப்போது அவங்க அவதிப்பட்டிருக்கிறத விட இன்னும் கடுமையாக அவதிப்படுவாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. அண்ட் அதே சமயம் அல்ஷராவோட ரெஜிம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈரானுக்கும் அந்த டைமில் கரண்ட்டாக பவரில் இருந்த அசாத் ரெஜிமுக்கும் அகென்ஸ்டாக இருந்தவங்க. இப்போது ஈரானும் அசாத் ரெஜிமும் இஸ்ரேலுக்கு எதிராக எப்படிப்பட்ட தாக்குதல்களை பண்ணாங்க அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஹமாஸை இஸ்ரேல் எப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி நார்த் சைடில் இருக்கிற சிரியாவும் சதன் மோஸ்ட் டிப்பு வழியாக பயங்கரமாக அட்டாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இஸ்ரேலுக்கு எதிராக. அண்ட் ஹெஸ்புல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிட்டு யமனில் இருக்கிற ஹூத்தி ரிபல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி மிடில் ஈஸ்டில் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக சண்டையில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தப்ப அசாத் ரெஜிம் தான் அந்த டைமில் சிரியாவில் இருந்த மிலிட்டன்ஸ் இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு உதவி செஞ்சது. அசாதுக்கு பேக்கப்பாக ஈரான் மற்றும் ரஷ்யா இருக்காங்க. அதனால தான் இஸ்ரேல் வந்து அசாத் ரெஜிமை கவுத்தாங்க இந்த குறிப்பிட்ட அல்ஷராவோட பார்ட்னர்ஷிப் போட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த டைமில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஈவன் நம்மளுமே அந்த ஒரு கன்க்ளூஷனில் தான் இருந்தோம். ஆனால் இப்போ வந்துட்டு நீங்கள் ஏற்கனவே இந்த மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சிரியன் பார்டரை ஒட்டி கோஹான் ஹைட்ஸ் அப்படின்ற ஒன்று இருக்கும். இந்த கோஹான் ஹைட்ஸ் வந்து சிரியாவுக்கு சொந்தமானது. அந்த பகுதியை விட்டு ஆல்ரெடி அல்ஷராவோட சோல்ஜர்ஸ் போயிட்டாங்க, அந்த பகுதி எங்களுக்கு வேணாம், அதை டீமிலிட்டரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ சதன் மோஸ்ட் டிப்பு ஒரு பெரிய சிட்டியே இருக்குது. அந்த சிட்டியையுமே இப்போ டீமிலிட்டரைஸ் பண்ணி அந்த சிட்டிக்கு ஒரு அட்டானமஸ் பவரை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் அல்ஷராவால் ஏற்றுக்க முடியல சுத்தமாக. ஸோ ஈவன் தான் இந்த ரெஜிம் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருந்தும் இஸ்ரேல் இவங்க மேலே பாம்ஸை போடுறாங்க. அண்டு நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இஸ்ரேல் வந்து பாம்ஸை போடுறதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற மைனாரிட்டி குரூப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு. ஏன்னா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட் போட்டப்போ கூட நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, ஜூஷ் மக்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இஸ்ரேல் பாம்ஸை போடுறாங்க அப்படின்னு. பட் இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு என்ன பண்ணுச்சோ அதை விட பல மடங்கு மோசமாக தான் இஸ்ரேல் இப்போ துருஸ் மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனை வந்து கொஞ்சம் சண்டை போட்டு நிற்கிற அளவுக்கு வெப்பன்ஸையாக சப்ளை பண்ணுறாங்க. பட் இஸ்ரேல் ஒன்றுமே பண்ணலை. ஜூஸ் மக்களுக்கு எதிராக ஏற்கனவே கோவத்தில் இருக்கிற ஒரு மிலிட்டரி ஆர்கனைசேஷன், அந்த மிலிட்டரி ஆர்கனைசேஷனோட எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட் எப்படி போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஈவினிங்குள்ளே ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இஸ்ரேல் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சீஸ்ஃபயருக்குள்ளே அவங்கள கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்புவோம். அண்ட் ஜெரூஸ் மக்களுக்கும் இந்த அல்ஷராவோட ரெஜிமுக்கும் நடுவுலையும் ஒரு சீஸ்ஃபயர் வரும் அப்படின்றத நம்புவோம். ஏன்னா இதுக்கு மேலே மிடில் ஈஸ்டில் மக்கள் இறக்குறத, அதுவும் அப்பாவி மக்கள் இறக்குறத பார்க்குற மனநிலைமையில யாருமே இல்லை உலகத்தில். அண்ட் இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.